புஷ்பா பையங்களா? நான்
என்ன எங்க குப்பமா இல்லைன்னு கேட்டுங்கடா. வேஷம் போட்டுக்கணும்.
அல்ல பையங்களா? அல்ல பையங்களா?
புஷ்பா மலைகளை பார்க்கறதுக்கா?
நானே புஷ்பா தான் மாத்துறாங்க.
நீ ஏதோ அந்த அண்ணனை கூட வாங்கிக்கோ.
அவ்வளோ இப்போ புஷ்பம் ஏற்றிட்டு போகுது.
அது பாரு,
யாருங்க அழகி?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கமக வந்து நின்னா முன்னாடி. விதவிதமா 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 சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கமக வந்து நின்னா முன்னாடி. காதல் ஒண்ணு கண்ணாடி, அத உலசுறவன் பார்த்துட்டு போய் கில்லாடி. நான் அக்கா பொரியா இல்ல, நான் வச்ச பாரு நெஞ்சில, நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுல எங்கேயும் போய் கொஞ்சல.
டாவு டாவு டாவுடா டே சிட்ராசு பாடி, நீ தூக்கு மாட்டு சாவுடா.
சலா.
என்ன உன் இஷ்டத்துக்கு வந்து அடிக்கிற அடிக்கிற?
பாக்குற
நான் செத்து போனேன்னு மட்டும் எப்ப எப்படின்னு பார்த்து கிடக்குறீங்க.
யாரு நீ? ஒரு காலம் சாக மாட்ட.
என்னம்மா பாருமா, உனக்காவது எவ்வளவு ஒரு வேதனை இருக்குது. இந்த தேவடி ஆளுக்கு இல்லையம்மா. அம்மா மஞ்சா குருவியா?
ஏய் வாடாங்க அழகி மாமா.
அம்மா அம்மா மாமா நீ அப்படியே ஒட்டிக்கணும் அம்மா.
ரெண்டு பேரும் வந்தாங்க இதுக்கு முன்னாடி. அவங்க நண்டு ஓட்டுறது தானே.
அது என்னவோ தெரியலம்மா, நான் ஒரு இரும்பு துண்டாகிறேம்மா.
ஆமா.
ஏதோ நீ ஒரு காந்தக சக்தி வச்சிருக்கிற, அப்படி இழுக்குது, அப்படி இழுக்குது.
அப்படியா? இழுக்கும்,
ஆமா.
வா, என்னோட பயங்கரமா இழுக்கும் அது.
ஐயோ ஆஹா, ஐயோ வேணாம்மா, ஏம்மா ஏம்மா,
வாடா காட்டே கரத்தை. பார், ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு பக்கத்து ஒயர் எடுத்து உன் கையில கொடுக்குறேன். அதை கெட்டிமா புடிச்சுக்கோ. என்ன மாதிரி என்ன நினைச்சு புடிச்சுக்க.
ஐயோ வேணாம்மா,
பார், சும்மா ஜிவ்வுன்னு இருக்கும்.
வேணாம் வேணாம்.
சொர்க்கத்துக்கே போய் வந்துருவே.
வருது போவேன், அவள் தான் என்னத்த ஒண்ணு வர்றதுங்க. வேணாம் அம்மா.
அழகி அப்படி இருந்தாலும் ஏய் உன்னுதாண்டா.
அம்மா வரவங்கள அடி என்ன அச்சு போட்டாங்க அம்மா.
சரி.
நீ தயவு செய்து நீ அடிக்காத அம்மா. பெட்டிக்கார இருடா டேய், இங்கதான் தாக்கா இருக்கிற, நீ அறக்கிறியாடா டேய்.
இல்ல இல்ல, நான் அடிக்கலாம் மாட்டேன்டா குழந்தை, அடிக்க மாட்டேன்.
அடிக்காதம்மா. எனக்கு ஒரு வாரமா ஜுரம் அம்மா.
என்னடா?
தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடிச்சுக்குது அம்மா.
ஐயோ பனிக்காலமா இருக்குதுல்ல, அதான் உனக்கு ஜுரம் வந்துட்டு இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு கூத்துக்கு வரலன்னு பார்த்தேன் அம்மா.
சரி.
உடம்பு சரியில்லை.
ஏ
நம்ம கணபதி என்ன போன் பண்ணிக்கிட்டே இருந்தார், எங்க வரீங்க எங்க வரீங்கன்னு.
ஏ
கிளம்பி வந்துட்டேன் அம்மா.
அதனால தெரிஞ்ச ஆளுங்களாச்சே போய் ஆகணும்.
நேரா பார்த்தேன், ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டுன்னு தான் கூத்துக்கே வரணும் இன்னைக்கு அப்படின்னு வந்தேன் அம்மா.
ஏ சரிப்பா. உடம்பு முடியலையே.
சோழிங்கர் ஹாஸ்பிட்டலுக்கு போன, தனியார் ஹாஸ்பிட்டல் அம்மா.
சரி.
போய் ஊசி போட சொன்னா ஊசி போட மாட்டேன்ட்டாங்க அம்மா.
ஏண்டா?
அவங்க டெஸ்ட் எடுக்கணுன்ட்டாங்க.
ஓ, பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருப்பாங்க.
ரத்தம் டெஸ்ட் எடுக்கணும், யூரின் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஏ
டாக்டர் சொல்றாங்கன்னா அதை செய்யாது இருக்க முடியுமா?
செஞ்சே ஆகணும்பா.
ரெண்டு டெஸ்ட் எடுத்தா போய் வந்துடும், இங்கே தான் தங்கணும்னு சொல்லிட்டாங்க அம்மா.
ஏ
ஏம்மா நீ போம்மா, நான் கேட்குறேன். சொல்லுப்பா சொல்லுப்பா
டேய் நான் இந்த அம்மா தான் சொல்ல போறேன்.
சொல்லுப்பா.
யார போடா டேய், நீ போடா டேய், போடா டேய், நீ எப்பயுமே கேட் மாதிரி இருந்திருந்தா சரி நீ வாடி.
டேய் டேய் சொல்றா.
ஆ சரி ஆகட்டும். சொல்லு.
ஏம்மா ரெண்டு டெஸ்ட் எடுத்தா போய் வந்துருன்ட்டாங்க, கூத்தாட முடியாது.
ஏ ஆமா.
என்ன பண்ண அம்மா?
சரிப்பா.
நசமா நசமா இப்போ ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோ, நாளைக்கு ஒரு டெஸ்ட் கூத்தாட்டு வந்து வர சொல்லி எடுத்துக்கிறேன்.
ஏ
நல்ல பையன் தான்டா.
சரி.
சரி இந்த
ரெண்டு டெஸ்ட்டும் ஒன்றா எடுத்தாக்கா டைம் ஆகும்.
நேரம் ஆயிடும்
அதனால ஒரு டெஸ்ட் இப்போ எடுத்துக்கிறேன், நாளைக்கு ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பேன்.
அப்படி சொன்னவன அந்த நர்சமா அப்படியே பிடிச்சிக்கினாங்க அம்மா. ஒரே புடியா நேராக கை பிடிச்சிட்டு போனாங்க.
சரி. ஏ இட்டு போனாங்க.
உள்ள இட்டு போனாங்க. முதல்ல டெஸ்ட் ரத்த டெஸ்ட் எடுத்தலான்னு சொல்லிட்டாங்க அம்மா.
சரி.
அது எத்தனை நாள் ஜுரம்னு கண்டுபிடிச்சி ஒரு ஊசி போடுறேன்ட்டாங்க.
என்ன நோய் இருக்கும், என்ன நோய்னு கண்டுபிடிக்கலாம். ஆமா.
நேராக இட்டு போனாங்கம்மா.
ஏ
ஒரு கை தொடச்சு விடு, அதை தொச்சாங்கம்மா அவங்க இதுல நீ கை சின்னதா இருக்கு.
அது புட்டுன்னு வீண்டுற மாதிரி அது புட்டுக்குன்னு வேற மாதிரி அடிப்பேன். என்னண்டே சொல்ற நீ?
இருமா, தப்பா இரு இரு, தப்பா சொல்றேன்.
என்ன சொல்ற?
அந்த விரல என்ன பண்ணாங்க, அவங்க வச்சிருந்த ஒரு துணியில் துவைச்சாங்க.
ஆமா, அப்படி தோடி எங்க எடுத்து தொடிக்கிற நீ?
துணி கீழே தொங்குதானல.
எட்டவே இல்லை.
சரி வா, எத்துமா ரத்த டெஸ்ட் ஏமா.
சொல்லு. ஏ ஏ காட்டு.
அந்த விரல என்ன பண்ணாங்க காமி, ஒரு விரல எடுத்துனாங்கம்மா.
எடுத்துட்டாங்க, தொடச்சிட்டு ஆமா
நல்லா ஒரு கண்ணாடியில் துவைச்சிட்டு ஒரு குண்டு சேர்த்து குத்துனாங்கம்மா. ரத்தம் வந்ததுன்னு ஒரு கண்ணாடியில் தொட்டு வச்சுக்கினாங்க.
வச்சுக்கிட்டாங்க,
வச்ச உடனே அந்த கை இப்படி கீழே விட்டாங்கம்மா.
கீழே விட்டுட்டாங்க.
கீழே விட்ட உடனே நானும் கவனிக்கல, நர்சம்மா கவனிக்கல, ரத்தமா கீழே ஊத்துதே.
ஆ ஐயோ பாவண்டா.
நான் பார்க்கல, நர்சம்மா பார்த்துட்டாங்க.
சரி
எந்த எடுத்து வாயில வச்சுக்கினாங்க
என்ன
அந்த கை விரல விரல அம்மா. ஏன் நர்சம்மா ஏன் அனுமதி இல்லாத எந்த விரல எடுத்து வாயில வச்சுக்கினீங்க அப்படின்னு கேட்டா, ரத்தம் வீணா போகுது, அந்த ஈரத்தன்மை பட்டா ரத்தம் வராதுன்னு சொன்னாங்க அம்மா.
அப்படி சொல்லு. ஏ ஏ சரி. ஏ ஓ, ஈரத்தன்மை பட்டா ரத்தம் வராது.
ஊசி போட்டாங்க, கூத்துக்கு வந்துட்டேன்.
சரி.
நீ அச்சு கொடுங்க சாவ வச்சுடு, ஆனா நாளைக்கு நான் யூரின் டெஸ்ட் போகவே மாட்டேன் அம்மா.
என்னடா
ஏடா போடா,
ஏன்டா?
வேணாம்
டேய் குழந்தை, போய் யூரின் டெஸ்ட் கொடுத்தாதான்
டேய் போடா டேய்.
வேணாம்மா.
பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்து ரெண்டுத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு.
ஏம்மா தயவு செய்து நாளைக்கு யூரின் டெஸ்ட் நான் போகவே மாட்டேன் அம்மா.
ஏன்டா அப்ப எப்படிடா நோய் இருக்கிறது தெரியும்?
இன்னைக்கு ரத்தம் இன்னைக்கு ரத்தம் வீணா போகுது நேற்று வாயில வச்சுக்கிறாங்க அம்மா.
ஆமா.
அப்ப நாளைக்கு
நாளைக்கு யூரின் டெஸ்ட்
மூடு வாய மூடு.
நான் பாட்டில் பிடிச்சி கூட எடுத்து போக சொல்லு, நான் போக மாட்டேன்.
என்னத்துக்கு
டெஸ்ட் எடுக்கும்
ஏன் யூரின் வேஸ்டா போடணும்?
குழந்தை அடிக்காதம்மா.
குழந்தை அடிக்காது. நீ பேசுறத அப்படியே வார்த்தை பேசுறடா. ஒரு நோயை செக் பண்றவங்க ஒரு கடவுள் மாதிரி, புரியுதா? அவங்கள தெய்வமா நினைக்கணும்.
எங்க
ரத்தம் வீணா போது என் விரல எடுத்து வாயில வச்சுக்கிட்டாங்க.
இவங்க பிளட் டெஸ்ட்ல இருந்தா டிபி நம்மளுக்கு தெரியுமா இல்ல?
எங்க பண்றீங்க? நாங்க போனா போதும்.
ஆ ஏ
ஒரு டாக்டர் டேய் சரிதா பா மாத்திரை ஊசிலாம் கிடையாது போ அப்படின்னு. அதுவே நீங்க போனா போதும். இப்படி போத்துட்டு போறீங்க, ஐயோ ஆன்ற. நீங்க அங்க போன உடனே அது என்ன பண்றீங்க
ஆ
காதுல ஒண்ணு மாட்டிக்கிறாரு.
ஏம்மா? இந்த பாருங்கம்மா, எங்களை பார்த்தா இந்த டெஸ்ட் பண்றதெல்லாம் கிடையாது.
சரி.
டேய் பா ஏதோ ஜரங்க மாத்திரை ஏத்தாரு போய் வாங்கிக்கோ. ஆனா நீங்க இது போல போத்துட்டு போவீங்க. ஓ டாக்டரே என்ன தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடிச்சுக்கிறது ஒரு வாரம் அப்படின்னு சொன்னா போதும்,
மாமா மாமா உட்கார்.
எடுத்துட்டு வரு. வா அம்மா, காதுல ஒண்ணு சொருவி பாரு அம்மா. இந்த பாரு, நல்லா காமி, நல்லா காமி, நல்லா காமினா
இரு இரு.
இருமா, அது டெஸ்ட் என்ன?
சரி.
இப்படி மூச்சு நல்லா உள்ள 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 சிக்கி விடு. மூச்சு விடுமா, விடு. இங்க இங்க காமி. நிமித்து வா, நிமித்து வா. அம்மா ஒண்ணுமே இல்லாத ஜொரத்துக்கு எத்துக்கு நீங்க இங்க நோவுதா அங்க நோவுதான்னு பாக்குறாங்க. உங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லை. பாரு, என் கூட இருக்கிறாரு. இவருக்கு போய் மாத்திரை கேட்டா எப்படி போன்றாங்க. நீங்க போய் பாரு. டாக்டர் கேட்டா, டாக்டர் எனக்கு ஒரு வாரமா ஜுரம் ஆச்சுங்குது. இப்படி நிமிந்து இப்படி காமிக்கிறீங்க. இதெல்லாம் தேவையா உங்களுக்கு?
பெண்களினாலே தனி மரியாதை மரியாதைடா.
ஐயோ,
அதை தெரிஞ்சுக்க முதல்ல. ஐயோ ஐயோ என்னது?
அதனால தான் பார்த்தேன், இந்த தமிழ்நாட்டுல பெண்களுக்கு தான் மரியாதை, ஆண்களுக்கு மரியாதை இல்லைன்னு.
ஏ ஆமா, மரியாதை கம்மி தான்.
போய் மீச எடுத்துட்டேன், பெங்களூருக்கு போய் வந்துட்டேன், ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
ஏ ஏ
பெங்களூர் தவிர வேற எதுவும் தெரியாது உனக்கு? ஏடா 9 நீ
ஏய்
ஏம்மா ஆபரேஷன் பண்ணிட்டேம்மா.
ஆ
அவ்வளோ போய் வந்துட்டா
அவ்வளோதான்.
எப்படி போனோம்?
எப்படி பண்ண?
போனேன். 10,000 சம்பாரிச்சுனா யாருன்னு?
எப்படி?
ஆ
ஏ மாமா, ஏ ஏய் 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 வட்டிக்கலாம். ஏய் உனக்கு தேவை, ரொம்ப போட்டுருவ நீ. 10 நாள் மாமா. ஏய் ஏய் மாமா, நீ இருக்கிறது எனக்கு மேல நீ பொட்டடா மாமா. எவன் வீட்டு சேரு குத்துட்டு குத்துலான்னு பாக்குறேன். ஏம்மா மகானுக்காரனா பரவாயில்லையம்மா, இந்த பொட்டிக்காரனை சத்தியமா நம்ப கூடாதும்மா.
ஏன்பா?
ஏம்மா சோழிகார பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் வந்து கும்பலா போலான்னு சொன்னாங்கம்மா.
ஆமா.
தலைவலியாகுதுன்னு ஒரு டீ குடிக்கலான்னு போனேம்மா.
ஏ
போன் பேசலான்னு எட்ட போனேன்.
ஏ
என் பேர் சொல்லிட்டு ஒரு டீ குடிச்சுக்கிறேன்மா. சரி ஒரு டீ தானே குடிச்சிட்டு போலான்னு நான் சொன்னேன்.
ஏ
டீ குடிச்சுக்கிறான், 3 பிஸ்கெட் பாடி வாங்கி பேக்கில் வச்சுக்கிறான். இன்னொரு டீ குடிச்சுக்கிறான்.
ஏ
ஒரு டீக்கு துட்டு கொடுத்தா 80 ரூபா கொடுன்றாம்மா டீ கடைக்காரன்.
ஏ ஏ ஏ
இவன் வாங்கி குடிச்சு என்ன கை அமிச்சிட்டு வந்துட்டுக்கிறான். அப்பேற்பட்ட ஆளு அவன் நேரத்தை கொடுப்பான். அவன் போட்டுக்கிறான் பாரு நாமம். பாவம் உனக்கு அதே நாமம் தான், எனக்கு அதே நாமம் தான். அவனை நம்பி போனான். சரி, நீங்க யார், எப்பேற்பட்ட, உங்க பேர் என்ன?
ஆகட்டும்.
முடியா?
மதுரை.
ம்.
நான் வந்தேன்.
வானவர் தேவரை யாவரும் போற்றிட வந்து
வந்து அமர்ந்து.
மாதவன், என்னுடைய பேரு சுந்தரவல்லி.
அம்மா. சுந்தரவல்லி.
என்னுடைய நாடு அங்கதேசம்.
அங்கதேசம்.
அங்கதேச ஆளக்கூடியவர் யாரு?
கர்ணமகாராஜா.
கர்ணபிரபு.
ஆமா.
அவருடைய மனைவி யாரு?
பொன்னுருவி அம்மா.
பொன்னூர் நாயகம். அவங்களுக்கு தாதி பெண்ணப்பா.
அப்படியே கட்டுமா.
சென்று வரலாமா?
அம்மாவை போய் பாருங்க.
இது கூட இது கிடையாதா? இன்னொன்று வரணும்.